வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வந்து ஒரு சின்ன வேலையாக போகும்போது என்னோடய school வழியாக தான் போகிற மாதிரி இருந்துச்சு. அப்போ சரி, இங்கே வரைக்கும் வந்துட்டோம், நம்ம ஸ்கூலை பார்க்காம போனால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலை பார்க்குறதுக்காண்டி வந்தேன். school அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாத்துக்குமே நம்ம மனசில் வந்து ஒரு பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி ஒரு குட்டி குட்டி சந்தோஷங்கள். அந்த ஒரு school life அப்படின்னு நம்ம நினச்சாலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமான மறக்க முடியாத பல நினைவுகள் அடங்கியது தான் நம்மளுடைய ஸ்கூல் லைஃபாக இருக்கும். எல்லாருக்குமே தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் பேர் எல்லாத்துக்குமே வந்து ஸ்கூல் லைஃப்ன்றது இப்போ நினச்சி பார்த்தாலும் அப்படியே மனசுக்குள்ளே ப ஒரு எவ்வளோ பெரிய சந்தோஷம் அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான நினைவுகள்லாம் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக தான் இருக்கும். உங்களுக்கு அதாவது நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஸ்கூலை பற்றி டக்குன்னு நினைக்கும் போது உங்கள் மனசில் என்ன தோணுது அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு என் school அப்படின்னு சொல்லி வரும்போது என் என் ஃப்ரெண்ட்ஸு கூட ஜாலியாக வெளில போனது, என் ஃப்ரெண்டுகளோட விளாண்டது, இந்த மாதிரி பல விஷயங்கள் எனக்கு டக்குன்னு நினைவுக்கு வரும். உங்களுக்கு அந்த மாதிரி உங்கள் ஸ்கூலை பார்க்கும்போது உங்களுக்கு என்னென்ன நினைவுகள் வருது அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி.